பசி, நீயா உள்ளிட்ட வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் durai இன்னைக்கு உடல்நல குறைவுனால காலமாக இருக்காரு. இந்த ஒரு செய்தி தான் திரையுலகினர் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. tamil சினிமாவுல பிரபலமான இயக்குனர், கதாசிரியர் மற்றும் தயாரிப்பாளர்னு பன்முக திறமையாளரா விளங்கியவர் தான் இயக்குனர் durai. ஏழை மக்களோட வாழ்வியல மிகவும் யதார்த்தமா அவரின் படங்கள்ல காட்சிப்படுத்துறது தான் அவரோட தனி சிறப்பே. இந்த சிறப்பு மூலமா தனக்குன்னு ஒரு முத்திரைய பதிச்சவர். கமல் நடித்த நீயா, சிவாஜியின் துணை, ரஜினியின் ஆயிரம் ஜென்மங்கள், அவளும் பெண்தானே, பசி, கிளிஞ்சல்கள் உள்ளிட்ட வெற்றி படங்களை இயக்கினவர். தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் ஹிந்தின்னு நாற்பத்தி ஏழு படங்களை இயக்கியிருக்காரு. durai இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான பசி திரைப்படம் சிறந்த படம், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகைன்னு மூன்று பிரிவுகள்ல அந்த ஆண்டுல தேசிய விருதை கைப்பற்றுச்சு. மேலும் அவளும் பெண்தானே படத்துக்காக தேசிய விருதையும் இவர் வாங்கினார். இது தவிர தமிழ்நாடு அரசு வழங்கும் சிறந்த இயக்குனருக்கான விருது, மேலும் கலைமாமணி விருதையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்காரு. இயக்குனர் durai மறைவு செய்தி தான் இப்ப திரையுலகினர் மத்தியில சோகத்தை ஆழ்த்திருக்கு. அவரோட மறைவுக்கு பல திரையுலக பிரபலங்களும் அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. நாமளும் நம்மளோட இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்தடுத்த சோகத்தை யாருமே எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் இயக்குனர், அதாவது பசி இயக்குனர் durai அவர்கள் இறந்து போக, அதுக்கு தன்னோட இரங்கல்களை பதிவிக்க போன உலகநாயகன் kamalhaasan அவர்களுக்கு காத்திருந்த ஒரு அதிர்ச்சி தான் அவங்க மாமா ஸ்ரீனிவாஸ் அவர்களோட மறைவு. இன்னைக்கே உலகநாயகன் kamalhaasan அவர்களோட மாமா ஸ்ரீனிவாசன் காலமாக இருக்காரு. இவரோட வயது தொண்ணூத்தி ரெண்டு. இந்த வயதிலையும் புரட்சிகரமான சிந்தனைகளுக்காகவும் துணிச்சலான செயல்களுக்காகவும் உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில ஒரு வீர யுக நாயகனாக தான் திகழ்ந்திருக்காரு வாசு மாமா. அவருக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்காக அவரோட உடல் மக்கள் நீதி மய்ய அலுவலகத்துல இன்னைக்கு கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி தான் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு பெசன்ட் நகர்ல இருக்கக்கூடிய மென்மயானத்துல உடல் தகனம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியும் வருத்தத்தோடு தெரிவிச்சிருக்காரு நடிகர் kamalhaasan. அடுத்தடுத்து தனக்கு பரிச்சயமான இயக்குனரும் தன்னோட சொந்த மாமாவும் இறந்த ஒரு செய்தி உலகநாயகன் kamalhaasan அவர்களை ஒரு பெரும் அதிர்ச்சிக்கு ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி திரையுலகினரும் இவங்க ரெண்டு பேருக்குமே போய் அவங்களோட திரையுலக அஞ்சலியை செலுத்திட்டு தான் இருக்காங்க. தன்னோட குடும்பத்துல முக்கியமான நபரை இழந்து தவிக்கிறாங்க உலகநாயகன் kamalhaasan அவர்களோட குடும்பத்தினர். இந்த தருணத்துல உலகநாயகன் kamalhaasan மற்றும் அவர்களோட குடும்பத்தினருக்கு நம்மளோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம்.